உலகம் முழுக்க பாரத பிரதமர் மோடி அவர்களோட பேச்சு தான். போகலாமா? 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் ஸ்வச் பாரத் என்ற பெயர்ல தூய்மை இந்தியா திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இந்த இயக்கம் துவங்கி 11 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கு. மோடி அவர்கள் கையில துடப்பம் பிடித்து அவர் எடுத்த அந்த ஒரு நடவடிக்கை இது அரசியல் நிகழ்வாக அமையாம மக்களின் இயக்கமாகவும் மாறியிருக்கு. இந்த திட்டம் மூலம் இந்தியா முழுவதும் ஒரு புதிய மாற்றத்தையும் உருவாக்கியிருக்கு. இந்த இயக்கம் செப்டம்பர் 17 முதல் oct 2 வரைக்கும், அதாவது காந்தி ஜெயந்தி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இது மகாத்மா காந்தியின் தூய்மை கனவையும் 2047ஆம் ஆண்டுக்குள்ள விக்ஷித் பாரத் என்ற பிரதமர் மோடியின் இலக்கு ஒரே பாதையில இணைக்கும் முயற்சியாக அமைஞ்சிருக்கு. இந்த இயக்கம் துவங்கி கடந்த 10 ஆண்டுகள்ல நிகழ்ந்த மாற்றங்கள் என்னன்னு பார்க்கலாம். 2024ல மட்டும் 8 லட்சம் குப்பை மேடுகள், ரயில் பாதைகள், ஆற்றங்கரைகள் எல்லாம் தூய்மையான இடங்களாக மாறியிருக்கு. 95% கிராமங்கள்ல கழிப்பிடங்கள் கட்டி முடிச்சிருக்காங்க. அதாவது இந்த கழிப்பிடம் கட்டுவதற்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம், அதாவது கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் பொது வெளியில தான் கழிப்பிடமா பயன்படுத்தி இருக்காங்க. ஒரு கழிப்பறை ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் முதல் படி அப்படின்னு சொல்லலாம். 2014 முதல் 2020 வரைக்கும் 10.9 கோடி குடும்பங்களுக்கு கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த திட்டம் மூலம் 60,000 குழந்தைகளுடைய உயிரை காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கணிப்புகள் வெளியாகியிருக்கு. கிராமப்புற சுகாதாரத்திற்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு 2014 முதல் 2020க்குள் 10 கோடிக்கும் மேற்பட்ட வீடுகள்ல கழிப்பறைகளும் கட்டப்பட்டிருக்கு. தூய்மை பணியாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட சஃபை மித்ரா சுரக்ஷா திட்டம் பல நன்மைகளை வழங்கியிருக்கு. இதுல மருத்துவ பரிசோதனைகள், காப்பீடு, கல்வி உதவி மற்றும் வட்டியில்லா கடன்கள் போன்றவைகளும் அடங்கியிருக்கு. மேலும் ODF கிராமங்கள்ல ஒரு குடும்பம் ஆண்டுக்கு 50,000 வரை மருத்துவ செலவை சேமிச்சு வருகிறது. இது தூய்மையின் நேரடி பலனாகவும் சமூக நலனுக்காக ஒரு வலிமையான சான்றாகவும் அமைஞ்சிருக்கு. செப்டம்பர் 25 அன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரே நேரத்துல ஏகத்தின் ஏகதிண்டா ஏக சாந்தா என்ற தன்னார்வ சுத்த பணியில பங்கேற்றனர். இதுல பள்ளி குழந்தைகள், இளைஞர்கள், குழுக்கள், சமூக ஆர்வலர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள்லாம் கலந்து கொண்டு தூய்மை பணியில ஈடுபடுத்தியிருக்காங்க. வெறும் தெருக்களை சுத்தம் செய்வது மட்டும் இதன் நோக்கம் கிடையாது. ஒரு சமூக பணிக்காக இந்தியாவை இணைக்கும் நல்ல முயற்சி. விளக்குகளை ஒளிரவிட்டு தீபாவளியை கொண்டாடுவது போல பண்டிகைகள் தூய்மை மற்றும் பொறுப்புடன் பிரகாசிக்க வேண்டும் நமக்கு உணர்த்தும் நிகழ்ச்சி தான் இது. இது சாலைகளை சுத்தம் செய்வதற்கான முயற்சி மட்டும் இல்ல, இது ஒற்றுமையை உருவாக்கும் ஒரு சமூக தருணம். ஒரு மணி நேரம் நாட்டுக்காக, ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் நமக்காக என்ற வரி இந்த இயக்கத்தின் உணர்வை பிரதிபலிக்கிறது. தூய்மை என்பது எல்லோருக்கும் பொதுவான நோக்கம். ஆனா இந்த முயற்சிக்கு அரசியல் தரப்பினர்கள்லாம் சில கேள்விகள் எழுப்புறாங்க. என்னன்னா, இந்த திட்டங்கள் மாநிலங்களுக்கு போதிய நிதி சுதந்திரம் இல்லை, மாநில சுகாதார முயற்சிகள் புறக்கணிக்கப்படக்கூடாது. அவர்கள் வலியுறுத்தும் கருத்து தெளிவானதுதான். தூய்மை அரசியல்வாதி அல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கழிப்பறைகள் கட்டப்பட்ட பிறகும் பராமரிப்பு குறைவால சில இடங்கள்ல திறந்தவெளி கழிப்பிட பயன்பாடு மீண்டும் அதிகரித்ததாகவும் குப்பை எரிப்பால காற்று மாசு பெருகுவதாகவும் மாநில ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். ஸ்வச் பாரத் இந்தியாவின் சுகாதாரமும் சுற்றுச்சூழல் முன்னேற்றமும் ஒரு புதிய பாதையை திறந்திருக்கு. இது மறக்க முடியாத உண்மை. ஆனால் உங்கள் வீடுதான் உங்கள் நாடு, உங்கள் சுத்தம்தான் நம் பெருமை. நகரங்களிலும் கிராமங்களிலும் தூய்மை குறித்த விழிப்புணர்வு அதிகரிச்சு மக்கள் நேரடியா பங்கேற்கும் சூழ்நிலை உருவாகியிருக்கு. இதுவே ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான விழிப்புணர்வுகோ அல்லது சூழ்நிலையோ உருவாக்குவாரா? மக்கள் கொடுக்கும் கோரிக்கைகளை ஆத்துல தூக்கி போட்டுட்டு கூலா இருப்பாங்க தமிழ்நாட்டு திராவிடமாடல் ஆட்சி. ஆனா மோடி அவர்களின் இந்த திட்டம் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் நன்மை பெற்று இருக்காங்க என்றே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.